வணக்கம் நண்பர்களே, கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தன்னம்பிக்கையால பல காரியங்கள் சாதிக்கக்கூடிய நாட்களா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம ராசியில பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி செவ்வாய் செஞ்சிருக்கிறாங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம், செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி உண்டாகும். செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இயல்பாவே ஆளுமை திறன் மிக்க இருக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களுக்கு மதிப்பு பாராட்டு பல வகையிலும் கிடைக்க போகுது. வேலை செய்யற இடத்துலயுமே கொஞ்சம் கூடுதல் பொறுப்புங்கிறது இந்த நேரம் கிடைக்கும். விரும்பின விஷயங்கள் இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம்னு இந்த நேரம் வந்து சேரக்கூடிய நேரம் தான். தொழிலில் இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த தட தாமதம் விலகும். சேமிப்பு இந்த நேரம் அதிகரிக்கிறதால உங்களுக்கு இந்த நேரங்களில் நல்ல மாற்றம் தான். கூடவே புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. வீடு கட்டக்கூடிய பணி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை, கூட்டாளிகள், நண்பர்கள்னு எல்லா வகையிலும் ஏற்பட்டிருந்த ஒரு மனஸ்தாபம், மனக்கசப்பு நீங்கி இனி நல்ல சீரான வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த நேரம் சொத்து சேர்க்கை அற்புதம். கூட பிறந்தவங்க, மனைவி, மக்கள்னு எல்லாருமே உதவியா இருக்க போறாங்க. திருமண வாய்ப்பு, புத்திர பாக்கின்னு எல்லாமே தித்திக்கக்கூடிய விஷயங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க கவனம் எடுத்துட்டு வந்தாவே போதும், இந்த நேரங்கள் உங்களுக்கு அற்புதமான காலமா அமையும். மேலுமே கடக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் ஒரு தலைமை பண்போட எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய திறமை கொண்டவங்க இயல்பாலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம சகல விஷயங்களுமே நீங்க வேகமா செய்யக்கூடியவங்கன்னு சொல்லலாம். எதுக்குமே கலங்காத மனசு, எந்த சூழ்நிலையுமே எதிர்ப்பு கண்டு அஞ்சாத இருக்கக்கூடியவங்க நீங்க. வருங்கால முன்னேற்றம் பத்தி தான் எப்போதும் உங்களுக்கு சிந்தனை இருக்கும். பெரும்பாலுமே உங்க ராசிக்கு அதிபதியா, பாகிஸ்தானுக்கு அதிபதியா குரு பகவான் வரதால உங்க வாழ்க்கையில உங்களுடைய சொந்த முயற்சியாலே நல்ல மாற்றத்துக்கு வருவீங்க. நிலம், வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாம் உங்களால ஏற்படுத்த முடியும். தாராள பணவரவு, அளப்பரிய நன்மைங்கிறது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில கிடைக்கும். ஆரம்ப கட்டத்துல பல தடுமாற்றங்கள், பல விஷயங்கள் நீங்க பெற முடியலைனாலுமே விடாமுயற்சியாலேயே வாழ்வுல வளர்ச்சி உங்களால தக்க வைக்க முடியும். தொடர்ந்து ஒரு நல்ல செயல்கள் மூலமாகவே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை எல்லாமே நீங்கும். வாரிசுகளோட வளர்ச்சிங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மன அமைதிக்காக நீங்க அடிக்கடி தியானம், தெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில மேலுமே நல்ல பலன் தான். அதே மாதிரி வரக்கூடிய காலங்களில் தாய் வழி உறவினர்களால் ஏற்பட்ட இந்த மனக்கசப்பு, பிணக்குகள் எல்லாமே மாறும். புதுவிதமான உறவு நீடிக்க போகுது. விலகி போனவங்க எல்லாமே உங்களை தேடி வர போறாங்க. உங்களுடைய வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால தைரியமும் கூடி வரப்போகுது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கூட படிப்புல கவனம் செலுத்தினீங்கன்னா கண்டிப்பா பல சாதனைகள் செய்ய முடியும். அதே மாதிரி கடகராசி அன்பர்கள் இந்த நேரங்களில் பிள்ளைகளோட வளர்ப்புல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. பிள்ளைகளை கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத வீண் விவாதங்கள் எல்லாமே இந்த நேரம் ஈடுபட வேண்டாம். யாரை பத்தின விமர்சனமும் செய்ய வேண்டாம். தொடர்ந்து தந்தையோட உடல்நிலையில கூட இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதே சமயங்களில் இந்த நேரங்களில் பொருளாதார ரீதியா நல்ல மாற்றமா இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் நடந்துக்கணும். பண விஷயத்துல ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலுமே தேர்ந்தெடுத்து முதலீடு செய்யுங்க. ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டங்களை நீங்கள் எப்போதுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி கந்தவள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யறதும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் தூங்குறதும் நல்லது. தொழில் வளர்ச்சி பெறணும்னா நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பு இந்த நேரம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதனால லாபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படுறதுல எந்த தடையும் இல்லை. சீரான வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். புதிய முயற்சிகள் செய்யறது மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் ஒத்தி வைக்க பாருங்க. வியாபார ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு பயணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வேலை ரீதியாக எந்த பிரச்சனையிலும் ஏற்படாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம். மற்றவங்களை நம்பி எந்த வேலை செஞ்சாலுமே அதனால சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே நீங்களே முன்ன நின்று செய்ய பாருங்க. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைச்சிக்க பாருங்க. தியானம் செய்யறது, மூச்சு பயிற்சி செய்யறது, மனசை ஒருமைப்பாடு செய்யக்கூடிய பயிற்சிகளை செஞ்சுட்டு வர்றது நல்லது. பெற்றோர் ஆசிரியர்களுடைய வார்த்தைகளை மதித்து செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் ஏற்பட போகுது. நேர்மையான குணத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்க பேருக்கு எந்த அவப்பெரும் ஏற்படாம தவிர்க்க முடியும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து சேரப்போகுது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பான மாற்றம் தான். மேலுமே கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க சந்திர பகவானை வழிபாடு செய்யறது, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு செஞ்சு பௌர்ணமி நாட்களில் நீங்க திருவண்ணாமலையில வழிபாடு செய்யறது நல்லது. அந்த சமயங்களில் நிலவை நோக்கி ஒரு 10 நிமிஷம் நீங்க மனசுல ஒரு தியான நிலையில நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அம்பாள் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு நீங்க அடிக்கடி நீங்க வழிபாடு செய்யறது, மஞ்சள் குங்குமம் மல்லிகை சரம் கொண்டு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது கண்டிப்பா இந்த நேரங்களில் உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துல ஏற்படக்கூடிய தடங்கள் நீங்கும். மனசுல இருந்துட்டு வரக்கூடிய ஒரு மன போராட்டம் நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை ரீதியா பார்க்குறப்ப கூட பணியாற்றக்கூடிய வேலையாட்களோட இந்த நேரங்களை நீங்க கொஞ்சம் அன்பு பெறக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. குடும்பத்துல இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் கொஞ்சம் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு தான். முதல்ல செலவு அதிகமாக இருந்தாலுமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல அடித்தளம் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப தலைகளாக இருக்கக்கூடியவங்க பல காலமும் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கிறது இனி நிறைவேற போகுது. வீடு கட்டக்கூடிய பணி நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, பாதியிலே நின்று இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய பணி எல்லாமே இனி துரிதமாக நடக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட அன்பை பரிபூர்ணமாக பெற்று மனமகிழ்ச்சி ஏற்பட போகுது. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து நீங்க கருமாரியம்மன் வழிபாடை கூடவே வெள்ளிக்கிழமை நாட்களை செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நீங்க உறவினர் வகையில நட்பு வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்க போகுது. சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த சொத்து பிரச்சனை இனி முடிவுக்கு வரக்கூடிய நேரம். மற்றவங்க விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் நீங்க தலையெடுத்து தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதம் முழுவதுமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிங்கிறது எப்படியாவது நீங்க நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. சுப செலவு அப்பப்போ ஏற்படலாம். வேலை காரணமா ஒரு சிலருக்கு வெளியூர்ல தங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண வரவை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். வாகன யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்க கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவி கூட ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை நீங்க செய்ய போறீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க இனிமையா பேச பாருங்க. தன்மை பேசுறது மூலமா பல காரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக இந்த நேரம் புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. நிறைய நுட்பங்களை நீங்க இந்த நேரங்களை கத்துக்க போறீங்க. புத்தி சாதுரியமும் கை கொடுக்கறதால எல்லா வகையிலும் சிறப்பான பலனை உங்களால இந்த நேரத்துல பெற முடியும். அதே மாதிரி வேலை ரீதியாக பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சம்பள பாக்கி கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புத்தி சாதுரியம் சிறப்பாக இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல மாற்றம். மாணவர்களுக்கு கூட உங்க கல்வியில ஏற்பட்டிருந்த மனச்சோர்வு தொய்வு நீங்கி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. நட்சத்திர ரீதியாக பார்க்கறப்ப புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு இனி உங்களுக்கு வருமானங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்துல தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். பண வரவு சிறப்பாக இருக்குது. பல வகையிலும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது இந்த நேரம் வந்து சேருன்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியாக ஒரு சிலருக்கு வேலை போல அதிகமாக இருந்தாலுமே நீங்க விரும்பின இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மேலதிகாரிகளை அனுசரித்து போக பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. உடல்ல இயல்பாகவே ஒரு மனச்சோர்வு உடற்சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அடிக்கடி ஆலய வழிபாட்டு செய்யறது மனசுல ஒரு லேசான உணர்வை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலங்களில் தொடர்ந்து உங்களுக்கு பணி செய்யக்கூடிய விஷயங்கள் எதுலையுமே ஆரம்பத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட கொஞ்சம் வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்க்க பாருங்க. சாதாரணமாக இயல்பாக பேசுறது நல்லது. தொடர்ந்து வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். நண்பர்கள் உறவினர் வருகைங்கிறது வீட்டில் இருக்கிறதால கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். பிள்ளைகள் நலனில் தொடர்ந்து அக்கறை காட்டிட்டு வர பாருங்க. நல்ல மாற்றம் ஏற்படும். ஆயுளின் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரங்களில் கடும் முயற்சிக்கேற்ற பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் செலவு அதிகரிக்க இருக்கிறதால சேமிக்கக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்துங்க. சிக்கன நடவடிக்கை முக்கியம். சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இந்த நேரம் அதிகமாக இருந்தாலுமே கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமா இருங்க. உங்களை விட்டு போன நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே இனி உங்களை தேடி வர போறாங்க. அதனால மகிழ்ச்சி உண்டாக போகுது. இந்த சமயங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இனி நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கைகூடும். எதிர்ப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து நீங்க சந்திர பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். சுப செலவுமே கூடவே இந்த காலங்களில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முன்னோர்களுடைய ஆசி, குலதெய்வ அருள் பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்கிறதால தொடர்ந்து இந்த காலகட்டங்களில் நீங்க முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த நேரங்களில் கொஞ்சம் போட்டி பொறாம கண் திருஷ்டி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீங்க அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி 3 அகல் விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடை நீங்கும், செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருமான பற்றாக்குறைங்கிறது இல்லை. கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய போகுது. ரொம்ப சீக்கிரமாவே அஷ்டம சனியோட தாக்கம் குறைய இருக்கிறதால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே எந்த சிரமமும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு உள்ள மகிழும்படி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.